கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து இப்படி சொல்கிறது பாருங்கள். நான் உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இதுல வரக்கூடிய ஒரு பதம் பாருங்க, பயங்கரமா இருக்கும். எப்போ பயங்கரமா இருக்கும்? ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, யாரை பார்த்து அங்கே சொல்லுகிறார்? மோசேயினிடத்துல சொல்லக்கூடிய ஒரு காரியம், நான் உன் கூட இருந்து நான் செய்யும் காரியம். ஆண்டவர் நம்ம கூட இருந்தார் என்றால் நம்மாலும் பயங்கரமான காரியத்தை செய்ய முடியும். இன்னைக்கு பயங்கரமான காரியம் என்னன்னா, பேயை ஓட்டுவது, பிசாசை ஓட்டுவது, வியாதியை சுகமாக்குவது, அப்படி இப்படிதான் நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆண்டவரே என்னிலும் மேலானவைகளை செய்வார்னு சொல்லியிருக்கிறீரே, இதை செய்கிறது. சரிதானா? ஆண்டவர் நம்ம கூட இருந்தாரே என்றால் சிந்திக்க முடியாத காரியங்களை செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் நம்மை நடத்தக்கூடியவர். முடியாது என்று முற்றுப்புள்ளி வைக்கிறக்கூடிய காரியத்துல அட்டகாசமான ஒரு காரியங்களை செய்யக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் நம்மை நடத்துவார், பலப்படுத்துவார். உலகம் முற்றுப்புள்ளி வைத்த ஒன்றை ஒரு துவக்க காரியமாக செயல்படுத்தக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நீங்க உங்க கூடவே ஆண்டவர் இருப்பாரே என்றால் உங்க மூலமாக அவர் செய்யக்கூடிய காரியம் பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அப்ப ஆண்டவரே நீர் என் கூட இருக்கணும். அதான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து செல் செல்லும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து காரியங்களை நடப்பிக்கிறார், கோணலானவைகளை செவ்வைப்படுத்துகிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட பாக்கியத்தினால் நம்மை நேர்த்தியாக வழிநடத்துகின்றவராக இருக்கிறார். மகிமையினால வெற்றி சிறக்கிறவராக இருக்கிறார். மகிமை பொருந்தினவராக இருக்கிறார். அட்டகாசமான காரியங்களை செய்கின்றவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்க கூடயும் இருப்பார். நீங்க எதையும் கண்டு பயப்படாதுங்க. தோற்றங்கள் மோசமா இருக்கலாம், பாதைகள் இல்லாம இருக்கலாம், ஒன்றும் இல்லாமையிலும் ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்தப் போகிறவர் என்பதை நீங்கள் உங்களுடைய உள்ளங்களிலே வைத்துக் கொள்ளுங்கள். என் கூட இருந்து நடத்துகிற ஆண்டவர் பயங்கரமான காரியங்களை செய்யக்கூடியவர் அப்படிங்கிற உணர்வோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்க கூட இருக்கிறதுனால எங்க மூலம் செய்ய போகிற மகிமையான காரியங்களை நினைத்து உமக்கு நன்றி. தொடர்ந்து உம்முடைய அருள் கிருபை எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.